அப்படியா? இறைமகன் இயேசு ஒரே ஒரு யூதாஸ், ஒரே ஒரு துரோகி. எங்கள் உயிர் தலைவன் 100க்கும் மேற்பட்ட துரோகி. அவன் பிள்ளை உங்கள் மகன் சீமான் ஓராயிரம் துரோகிகள், தியானம் தரம் துரோகி. அவரே எனக்கு கற்பிக்கிறார், தம்பி எதிரி எப்பவும் தூர இருப்பான், துரோகி எப்பவும் அருகிலே இருப்பான். இன்றைய துரோகி நேற்றைய நண்பன், நாளைய துரோகி இன்றைய நண்பன். எதிரி எப்பவும் நம் பலத்தை குறிவைப்பான், துரோகி எப்பவும் நம் பலவீனத்தை குறிவைப்பான். அதனால் என்ன செய்? எதிரியை கூட மன்னி, துரோகியை ஒருபோதும் மன்னிக்காது என்றது. அவர் மொழியிலே எதிரியை சுட்டுவை, துரோகியை சுட்டுவை, எதிரியை விட்டு வைங்கிறது. இப்படிப்பட்ட நம் பாட்டங்களுக்கு தெரியாதா? மருதுபாண்டியருக்கு தெரியாதா? கடைசி பிறகு என்னரும் தாயே, என் தமிழ் மண்ணே, என் தாய் நிலமே, என்னை மன்னித்துக் கொள் என்கிற பெரிய மருது. வீரமிக்க மறவர் கூட்டம் எழுந்து வரும், உன்னை போராடி விடுதலை செய்யும் என்கிறார். கடைசியா சொன்ன வார்த்தை தான், என் தலையை வெட்டி காளையார்கோயில் கோயிலுக்கு முன்னாடி வைடாங்கிறப்பல. அவர் நினைச்சிருந்தா சமரசம் செஞ்சு வாழ்ந்திருக்கலாம். இதெல்லாம் என்ன கற்பிக்குது தலைவனுக்கு? சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாகலாம்டா. இதை வேற வடிவத்துல சேகுவாரா சொல்றான். ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று இறந்து போவேன் என்கிறார். எப்படிப்பட்ட பரம்பரை நீ வந்திருக்காயின்னு பாத்துக்க.